சார், முதல் முதல்ல படம் பண்றீங்க. உங்களுடைய அந்த படத்தினுடைய ஆரம்ப கட்ட வேலைகள்லாம் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வேலைகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா நான் நிறைய ஆடிஷன் போய்க்கிறேன். நிறைய பண்ணி நல்ல ஃபுல்லா ஆடிஷன் நிறைய போனேன், எதுவுமே பண்ணல. நம்ம வந்து இதயத்தின் காதல் தான் ஃபர்ஸ்ட் மூவியா பண்ண போறேன். அது வந்து நீங்க தான் வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி பெரிய லெவல்ல வரணும். பெரிய லெவல்ல பூஜையை வந்து கொண்டு போய் நீங்க நன்றி. பெரிய லெவல்ல போறோம் நம்பி இருக்குது எனக்கு. இதயத்தின் காதல் என்னன்னா, இதயத்தில் உள்ளதான் காதல் ஃபுல்லா எல்லாருமே சொல்றாங்க. நம்ம படம் ஃபுல்லா டைட்டில் இதயம் இருந்தாலே சொல்லிட்டு ஃபுல்லாமே வெற்றி படமா தான் அமையும் நான் நான் நம்புறேன். உங்களுக்கு சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பா வேணும். சரி, வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க இப்போ வந்திருக்க படத்தை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம். ஆஹ் ஒரு நீண்ட டிராவல்னு சொல்லலாம் என்னோட தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில. என்னோட ஃபர்ஸ்ட் டெபியூட் ஃபிலிம்னு நான் ரொம்ப சந்தோஷமா உங்க முன்னாடி எடுத்து சொல்லி ஆஹ் சொல்றேன். ஸோ இன்னைக்கு தான் பூஜை முடிஞ்சிருக்குது இதயத்தின் காதல் மூவியோட. ஆஹ் இது சக்சஸ்ஃபுல்லா ரொம்ப பிளஸ்டா இந்த மூவி கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா முடியும் என்று நான் நம்புறேன். ஏன்னா இதுல இருக்கிற எல்லாரும், எல்லா டெக்னீஷியன்ல இருந்துட்டு எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னாடி வந்திருக்காங்க. ஆஹ் அந்த கஷ்டப்பாடுக்கு ஒரு ஸ்டேஜ் முன்னாடி நிக்கணும், சக்சஸ்ஃபுல்லா அது போகணும் நான் வாழ்த்துக்கொள்றேன். Thank you.